இந்த ஃபீவர் வந்துச்சா, மூணு நாள் இருந்துச்சா போச்சா அப்படின்னா இருக்காது. வந்தால் ஃபேமிலியோடு தான் வரும். அதான் தலைவலி, தலைப்பாரம், மூக்கடைப்பு, ரன்னிங் நோஸ், அப்புறம் த்ரோட் பெயின் அப்படின்னு வச்சு செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதுவும் எனக்குன்னா நார்மலாக அவ்வளோ சீக்கிரத்தில் சளி பிடிக்காது. அப்படி பிடிச்சிருச்சுன்னா நாள் கணக்கு தான், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாள் வச்சு நம்ம சோழியை முடிச்சுட்டு தான் போவாங்க. இந்த டைமில் யாராவது நேரம் நேரம் சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் சாப்பிட தூங்க அப்படின்னு. பட் என்ன பண்ணுறது, நம்மளே தான் எல்லாம் பண்ணுறதா இருக்குது. செல்வா வீட்டில் இருக்கேன்னு சொன்னால், பட் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒழுங்காகவே வண்டி ஓட்டலை. அப்புறம் கிறிஸ்மஸ் வேறு வருது, நமக்கும் கையில் காசு இருக்கணும்ல. அதோட நீ போ செல்வா, எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும் அப்படின்னு அனுப்பிவிட்டுட்டு இன்றைக்கி காலையில் சுடுகஞ்சி தான் வச்சேன். சுடுகஞ்சி வச்சு துவையல், தேங்காய் துவையல் வச்சேன். பட் நல்லா இருந்தது எனக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு. வீடியோ என்னால் டைமுக்கு அப்டேட் பண்ண முடியல, ஏன்னா ஃபோனே பார்க்க முடியல, தலை பயங்கரமாக பாரமாக இருக்குது. அதனால் காசு விஷ் பண்ண முடியல, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் என்னோட தம்பி சந்தோஷ்க்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் செல்லம். அப்புறம் மோனிஷா, ஆஷிகா, சஞ்சனா, முத்து, சூர்யா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.